தமிழகத்தில் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் யாரும் கம்பனுக்கு அபிமானிகளும் அல்ல, கம்பனை ஏற்றுக்கொண்டவர்களும் அல்ல. அது நமக்கு நன்றாகவே தெரியும். அதுலேயும் குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நிறுவனர் அண்ணாதுரை அவர்கள் கம்பரசம் என்பதாகவே கம்பனை எவ்வளவு தூரம் இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் இழிவுபடுத்தி ஒரு நூல் எழுதியவர். அப்படிப்பட்ட அந்த அமைப்பை சார்ந்த அல்லது அந்த அமைப்போடு தொடர்புடைய ஒரு திரைப்பட பாடலாசிரியர் தானும் அதே வழியில் சென்று ராமபிரானை அவமானப்படுத்த வேண்டும், கம்பரையும் இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலேயே பேசியிருப்பார். இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவருக்கு ஏதோ கம்பன் மீது உயர்வான அபிப்பிராயம் இருந்தது. ஆகவே கம்பனால் தான் ramar உயர்ந்து நிற்கிறார், ramar செய்த குற்றத்தை பூசி மொழுக பார்க்கிறார் கம்பர் என்பதாக அந்த பாடலில் இருந்தே ஒரு வரியை கோட் பண்ணி அது பேசியிருக்கிறது. உண்மையிலேயே நம்ம எல்லாருக்கும் தெரியும், அது நகைச்சுவை, அதில் ஒன்றும் சப்ஸ்டன்ஸ் இல்லை.